ஏ நெடுமாரி, சீக்கிரமே எந்திரிச்சு என்னை குளிக்கிறதுக்கு.
ஏக்கோ எங்க வீட்டில் இந்த கிளவி புழு புழு தாங்க முடியல, அதான் பார்த்தேன் சீக்கிரமா வந்து ஆத்துலயாவது குளிப்போம் அப்படின்னு நினச்சி தான் ஓடி வந்துட்டேன். என்ன கனிமைனியோ மர்மன காணல?
எதை நங்க நிக்கேன்?
இல்லை எங்களை நிக்கா துணி கூட மட்டும் தான் அசைஞ்சு அசைஞ்சு வருது.
எதை இன்னும் இருக்க பாத்தீங்களா?
ஏ கனிமைனியோ இப்படி மர்மம் தலையில துணி அள்ளி அம்பாரமா கொண்டுட்டு வந்திருக்கேல.
ஏன் நெடுமாரி, நான் இவ்வளவு நேரம் நான் தான் சுமந்துட்டு வந்தேன். இங்க நான் வந்து அந்த பைய கொண்டாமா அப்படின்னு சொல்லி சீன் போடுறதுக்காண்டி எடுத்து வச்சிருக்கான்.
பின்ன வாமாமம்ல அப்படிதான் இருப்பான்.
இடி வாங்க கீழே இறங்குங்க, ஆளுக்கு ரெண்டு துணியை சோப்பு போட்டுதாங்க.
ஆ, நான் என்ன துணி துவைக்க வந்திருக்கேன்? நான் குளிக்கல போறேன்.
ஏடி அஞ்சு, நீ துவச்சு பிடிச்சி அம்மைக்கு.
ஆமா, எவ்வளவு ஒருத்தி பைத்தியக்காரி அவ தலையில் கெட்டலான்னு அழிவாளோ.
ஏடி நீ தானடி அந்த பைத்தியக்காரி, போய் துவச்சு விடுடி.
இடி ஆத்துக்குள்ள பிடிச்சி தள்ளி விட்டுரு, தண்ணியோட பேருவ.
பாட்டி வாண்டவே ஏவ பேசாட்டி, நான் போய் தண்ணிக்குள்ள போய் இறங்க வரேன். ஆ என்ன சூப்பரா இருக்கு தண்ணி.
என்ன புடிமா வந்து துணிய, நான் போய் குளிக்க போறேன்.
ஏல உங்க அம்மா துவைக்கவே மாட்டல, எத்தனை நாள்ல சேர்த்து வச்சிருந்தா? ஒரு மூட்டை வச்சிருக்கா.
எது அது ஒரு சுமார் 10-15 நாள் இருக்கும், துவைக்கவே இல்லை எங்க அம்மா.
இல்ல யாமல கேவலப்படுத்த.
ஏம்மா உண்மையே பேசணுமா, பொய்யே பேசக்கூடாதுமா.
உண்மையின் மறுவார்த்தை என் மருமவன் தான் சூபி.
அப்படி சொல்லுங்க. எது இதுல புதுவிதமா ஒரு வித்தியாசமா நீச்சல் அடிக்கும்.
மர்மோனே எனக்கு உள் நீச்சல், வெளி நீச்சல், முங்கு நீச்சல், பப்பரப்ப நீச்சல் எல்லா நீச்சலும் தெரியும்.
ஏடி ஐஸ், எங்க பாரு நெடுமாரியத்தைய மிதக்கிற பாரு.
மர்மோனே அப்படியே கையை காலை வீசிக்கிட்டு அப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே சுகமா அப்படியே மிதந்து போறதான் பெப்பரப்ப நீச்சல்.
எப்ப நான் அடிக்கிற பெப்பரப்ப நீச்சல? எத்த நீங்க சொன்ன மாதிரி பெப்பரப்ப நீச்சல் செமையா இருக்கு.
இல்ல சுபி, தண்ணி வேற நிறைய போகுது, முங்கிடாதல.
ஆ ஒண்ணு அதை செய்யாத இதை செய்யாத முங்காத நீச்சல் அடிக்காத நீ அப்பப்பப்பா. சை.
ஏ நெடுமாரி, துணி ஒண்ணு துவைக்கலையா? இப்படி கிடந்து சின்ன பிள்ளைகள் கூட கிடந்து நீச்சல் அடிச்சிருக்காங்க.
ஏக்கோ அதெல்லாம் என் மாப்பிள்ளை வீட்டில் துவைச்சு போயிட்டாரு, நான் குளிக்க மட்டும் தாங்க வந்தேன், அதான் ஜாலியாக குளிக்கேன்.
லே மாடசாமி, அங்க பாரு சுபியா நல்ல ஹாயா மறந்துட்டடக்கா.
லே மாடு சின்ராசு இறங்குங்களே, என்னல பாத்துட்டு இருக்கியா?
ஏ குதிக்க போறோம், குதிக்க போறோம், குதிக்க போறோம்.
லே மாங்க மடையன் சட்டி தலையன் குதியாம்ல.
ஏ பைத்தியக்கார பிள்ளைகளா, என்ன பாடுபடுத்திய ஒரு நிமிஷம் நான் இப்ப தண்ணியோட பேர் பண்ண என் மேல விழுந்துற பாத்தியல, எப்பா என்ன வறுத்து வாரியம்.
யோ தாத்தா, யூத்து குளிக்கிறதுல உங்களுக்கு என்ன வேலை? அங்க தள்ளி போய் குளியுமே.
ஏ மர்மோனே என்ன சூடா அங்கிருந்து தண்ணியா வருது?
ஏடி ஆமாடி, எனக்கு சூடமா வருது, என்னன்னு தெரியலையே. ஏ மனுஷா, ஏ தாத்தா, உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா தாத்தா? ஏன் தாத்தா இப்படி ஆத்தை அசிங்க கடை ஆகுதியா?
ஏ அப்பப்பாப்பா, இந்த தாத்தாக்கு அட்டகாசம் பொறுக்க முடியலப்பா. இந்த கிழவி இவரங்க தள்ளி விட்டுருக்கலாம், ஒரு ஜக் தண்ணியை வச்சு வீட்டில் வச்சு குளிக்க சொல்லுதுக்குல்ல, இவரெல்லாம் ஆத்துக்கு அனுப்பி இந்த ஆத்தையே நாசக்கடாக்கி கிடக்கு.
எம்மா நெடுமாறி என்னால பொறுக்க முடியலம்மா.
அங்க தள்ளி போய் குளியும் போய்.
தாத்தா கொஞ்சம் தள்ளி போய் குளிங்களா, அந்த சின்ன பிள்ளைலாம் குளிக்குவல்ல.
ஏம்மா நான் இப்ப குளிச்சுட்டு போயிருவோம்மா.
ஏ ஆத்தோரம் அயில மீன், குளத்தோரம் கெண்ட மீன் துள்ளதே ஐலசா, ஏ குளிக்க போறோம் ஐலசா ஐலசா.
இது எப்படி பாட்டெல்லாம் அவுத்து விடுறியா?
ஆ அஞ்சாறு எண்ணத்தை நான் கெட்டி போட்டிருக்கேன், ஒன்று அவுத்து விடுதேன் உனக்கு.
ஏ நெடுமாரி, நீ நல்லதான் பாட்டு பாடுத, எப்படி படிச்ச அந்த பாட்டெல்லாம்?
ஏக்கா எங்க ஊர்ல ஆத்துல குளிப்போமா? நான் 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். போய் அங்க போய் சாரி காமான்னு ஒரே பாட்டு தானே, அப்படியே படிச்சு படிச்சே வந்துட்டு இருக்கேன் எனக்கு. ஏக்கா நீங்களும் வாங்க, நான் ஒரு பாட்டு சொல்லி தரேன், நீங்களும் சேர்ந்து பாடுங்க.
எடி நெடுமாரி எந்த பாட்டு பாடுறதுங்க நம்ம அம்மையும் கூப்பிடுதா. இன்னைக்கு காது கிழிஞ்சு எல்லாருக்கும் ரத்தம் வர போகுதுடி.
சங்கீத மேடையில் மரகத கூறல் கேட்டு தெரிச்சு ஓடுமே மக்கள், காது கிழிஞ்சு ஓடுமே கிழிஞ்சி ஓடுமே.
ஏன் நெடுமாரி ஏன்னா இப்படி எழுத்து எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துதிய.
ஏக்கா இதெல்லாம் ஒரு ஜாலி தானக்கா.
ஏ மாடு, நல்ல சாவரிக்கு தேய்ச்சு குளில. இல்ல எத்தனை வருஷமால குளிக்காம அடக்கியா?
தலை இப்படி தொண்டனை பத்தி விட்டு கொடுத்து பேசலாமா? அசிங்கமா பேசலாமா?
லே உன் ஃப்ரெண்ட வரல அங்க கிழக்க அத அழகா சாவரி வச்சு தேத்தேன்னு தேய்ச்சு குளிக்க வச்சிட்டு இருக்காங்க, நீனு இருக்கிய.
இந்த மாடு போய் கூட குளிக்க வந்து தப்பா போச்சு, நம்ம மானமும் கப்பல் ஏறுது.
ஏ என்ன மீன் கிடக்கம்மா, ஏன் வேட்டி கிட்டி இருந்தாலும் பிடிச்சிடலாமே.
ஏத்தே உங்களுக்கு வேட்டி தானே வேணும்? இன்னும் ஒரு நிமிஷம். லே சிந்தா சுண்டுவால.
என்ன மச்சான்?
லே இந்த பிளான் தானே?
ஓகே மச்சான்.
ஏன் இந்த பையங்களை காணல? வேட்டி எடுக்க போறான்னா ஏன் ஆத்துக்குள்ள எதுவும் கடை கடை வச்சிருக்கானோ எவனாவது?
ஏ எவ்வளவு வேட்டி வருது, ஏ எவ்வளவு வேட்டி வருது, ஏ யாரோ ஏ ஐயோ.
ஏடி எங்க பாருடி, தாத்தாக்கு வேட்டியை கண்ணுல நிக்கிறோட நிக்கிறதுடி.
ஏன் தாத்தா ஒவ்வொரு வேட்டி எங்க? ஏன் பட்டப்படி நிக்கிறோட நிக்காரு?
ஏ பாவிகளா, எவன் என் வேட்டியை உருவான்னு தெரியலையே, என்னை இப்படி கேவலப்பட்டு நிக்க விட்டுட்டானே பட்டாப்பட்டி ட்ரௌசரோட.
ஏத்தே இந்தாங்க இப்ப பிடிங்க மீனை.
மர்மோன சூப்பர் மர்மோன, அழகா ஒரு நிமிஷத்துல உருவிட்டிய வேட்டிய பெரிய பெரிய மீனை பிடிக்கலாம் இருக்க.
ஐயோ ஐயோ, வேட்டி தண்ணியோட போதே, கஷ்டப்பட்டு உருவனே வீணா போதே. ஏத்தே என்னத்தை விட்டுட்டேல அப்படி?
ஏ என் வேட்டி போதே போதே, அட பாவிகளா, என்கிட்ட இருந்து உருவி இப்படி தண்ணியோட விடுதேலே, இப்படி நிக்கிறோட விட்டுட்டேலே, என் மானம் போகுதே.
ஏன் நெடுமாரி உனக்கே இது சரியா இருக்கா? இந்த சின்ன பிள்ளைகளோட சேர்ந்துட்டு நீனும் இப்படி உருவிட்டு கிடக்கியா? அவர் தாத்தா வேட்டியா இப்படி அவர் பாம்போல நிக்கிறோட நிக்காரு. சி.
ஏக்கா இதெல்லாம் ஒரு சும்மா விளாட்டு தானக்கா. அவரை பாருங்க, அவர் எனக்கு கவலைப்பட்டுட்டே இருக்காரு, இப்ப பாருங்க அவர் நிக்கிறோட போவாரு. லே மர்மோனே, தாத்தா வேற ஏதாவது வெட்டி வச்சிருக்காரான்னு பாருல மீனை.
ஏத்தே தாத்தா நிக்கிறோட தான் இருக்கு. என்ன எப்படி சொல்லுங்க?
இல்ல பயமா வேற இருக்கு, கிளவி தெருக்கு போனான்னு வச்சுக்கோ, இந்த கிழவனார் போய் சொல்லி கொடுத்துறாரு வீட்டுல, கிளவி என்ன வாரலால் எடுத்து அடிக்கும் பாத்துக்கோ.
எப்பா என்ன வயிறு பசியா இருக்கப்பா, நல்ல தண்ணியில கிடந்து ஆடி நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டப்பா.
மர்மோனே நான் வயலு போயிட்டு வந்தேனா கஞ்சி கொண்டு வந்தேன் ஒரு வாளியில, நான் தொடவே இல்லை. வேணா குடிக்கா, அதுல தயிரும் நல்ல மோர் மிளகாயும் பிச்சு போட்டிருக்கேன், சூப்பரா இருக்கும்.
ஏத்தே முதல்ல அதை தாங்கதே, சிறுகுடல் பெருகுடல் திங்கி. என்ன அளவுல இருக்கு கஞ்சி, அதுல தயிரும் மாறு மிளகாயும் பிச்சு போட்டிருக்கேல, அப்படி சூப்பரா இருக்குதே. கொண்டா கொண்டாங்க. ஏத்தே பிரியாணி பீஸா பர்கர்லாம் இதுக்கு முன்னாடி சரண்டர் ஆயிரும் போலுக்கே.
தல எங்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டுங்க, ஆளுக்கு ஒரு உருண்டை இங்கேயும் போடுங்க.
அட பாவிகளா, கஞ்சி குடிக்கன்னு சொல்லி சட்டியை விட்டுட்டே தண்ணியோட.
ஏத்தே, கஞ்சி தான் குடிச்சு முடிச்சதுல தே, வாளி போட்டுண்டே போட்டோம்.
லே மக்களே, அது யாக்குல வழி இல்ல, மரகதக்க வாளியாக்கோ.
ஏம்மா, அங்க பாரு, நம்ம வீட்டு வாளிய மிதந்துட்டு ஓடுது. ஏன் பாவிகளை, உங்க அட்டகாசத்துக்கு அளவே இல்லையா?
மக்களே, உங்களுக்கும் அந்த மாதிரி ஆத்துல குளிக்க போய் பல அனுபவங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க என்ன. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க என்ன. அடுத்த பெயர் சாதனா மகதி. சாதனாக்கா, உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுவரைக்கும் கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. எங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருங்க.
நன்றி மக்களே.
நன்றி மக்களே.